எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து அது குழந்த, இப்போ அது பாவம் என்ன தெரிய போகுது அப்படின்னு நம்ம மெதுவாக அதுகளுக்கு நம்ம கண்டுக்காமல் விட்டோன்னா அதை சொல்லி திருத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதுதான் 5 வயசுக்கு மேலே வந்து அதோட பிடிவாத குணம் எல்லாமே அதுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் போட்டு அதை அடிச்சுட்டு இது பண்ணிக்கிட்டு அது 5 வயசு ஆகட்டும் அப்படின்னு நம்ம விட்டோன்னா முடிஞ்சு. அதான் நம்ம அந்த 5 வயசுக்குள்ளேயே நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி மெயினாக பிள்ளைகளுக்கு பொய் பேச கற்றுக் கொடுக்காதீங்க. நீங்களும் தயவுசெய்து பிள்ளைகள்கிட்ட எக்காரணத்தை கொண்டும் பொய் பேசிடாதீங்க. அவர்களுக்கு பொய் பேசுகிறது எப்படின்னு கற்றுக் கொடுக்காதீங்க. இப்போ எப்படின்னா ஒரு விஷயத்தை செஞ்சிடுறது, அதுக்கப்புறம் இதை வந்து யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு அதுகள்கிட்ட சொல்கிறது, அப்பா கிட்ட சொல்லாத, இப்போ யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு அதுகள்கிட்ட சொல்லி பயமுறுத்தி வைக்கிறது, சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அப்போ அது என்ன நினைக்கும், சரி அம்மாவே இந்த மாதிரி ஏதோ விஷயத்த மறைக்கிறாங்க, அப்போ நம்மளும் அந்த மாதிரி.